கொடைக்கானல் பி.எல்.செட் கிராமத்தில் பயின்று வரும் 5ஆம் வகுப்பு மாணவி யூடியூபினை பார்த்து பரதம் கற்றுக்கொண்டு கடந்த மாதத்தில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பள்ளி அளவிலும், தாலுகா அளவிலும், மாவட்ட அளவிலும் வெற்றி பெற்று தற்போது மாநில அளவில் நடைபெறும் கலை நிகழ்ச்சியில் தேர்வாகி உள்ளதால் தமிழக அரசிற்கு நன்றி தெரிவித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பி.எல்.செட் பகுதியில் வசிப்பவர் அர்ஜுன், வித்யா. இந்த தம்பதியினருக்கு யாஸ்விதா என்ற சிறுமி மூத்த மகளாக உள்ளார். இந்த சிறுமி இந்த மலை கிராமத்தில் உள்ள ஊராட்சி துவக்க பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இதனை அடுத்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் கலை திருவிழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் நடனம், பரதம், கரகாட்டம், தனிநபர் நடிப்பு, குழு பாடல்கள், குழு நடனங்கள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கலைகளை மாணவ, மாணவர்களிடம் திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக இந்த விழா நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த கலை திருவிழாவில் பள்ளி அளவில் யாஸ்விதா பங்கேற்றார். இதில் துவக்க பள்ளி அளவில் வெற்றி பெற்று கொடைக்கானல் அளவிலும், மாவட்ட அளவிலும் நடைபெற்ற பரதம் நாட்டியம் போட்டியில் வெற்றி பெற்று தற்போது மாநில அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இதனை அடுத்து இந்த கலை விழா நடத்தி தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய பள்ளி நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் தங்களது நன்றிகளை தெரிவிப்பதாக மாணவியின் தாயார் பேட்டியளித்துள்ளார்.
என் பேர் வித்யா அர்ஜுன். இது என் பொண்ணு யாஸ்விதா அர்ஜுன். இவங்க வந்து கொடைக்கானலில் ஒரு மலை கிராமம் பிஎல் சிட்டின்னு சொல்லி அதில் வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. இவங்க அரசு மூலியமாக நடத்துகிற கலைத்திருவிழாவில் பள்ளி அளவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து வட்டார அளவில் போய் அதுலேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ மாவட்ட அளவில் போய் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து மாநில அளவுக்கு தேர்வாகியிருக்காங்க. அதுலேயும் இவங்க வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இதுக்கு உறுதுணையாக இருந்த அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதேமாதிரி இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது இவங்களோட டீச்சர்ஸ், ஃபேமிலி எல்லாருமே. அவங்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இது மட்டும் இல்லை, இது வந்து எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை, நான் டான்ஸில் ஒரு பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் என்னால் முடியல, ஏன்னா என் குடும்ப சூழ்நிலை அப்படி. ஆனால் என் பொண்ணை வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு டான்ஸராக ஆக்கணுன்றது எங்களோட ஆசை.
பரதநாட்டியம் எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு? எப்படி உங்கள் பொண்ணை பரதநாட்டியத்தை கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்றத?
பரதநாட்டியம் கற்றுக்கிறதுக்கு எங்களுக்கு இங்கே எங்கள் கிராமத்தில் வந்து வசதிகள் கிடையாது. அதனால நாங்கள் யூடியூப் பார்த்தும் டிவியை பார்த்தும் கற்றுக்கிட்டது தான். அதை வச்சு தான் என் பொண்ணுக்கும் கற்றுக் கொடுத்தோம். அதை கற்றுக்கிட்டு போய் தான் அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க.